மீண்டும் ஹிந்தி தெரியாது போடா! உதயநிதி ஸ்டாலின் செய்த தரமான சம்பவம் அது என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா குறித்து பேசியுள்ள திமுக இளைஞரணி தலைவர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை ஹிந்தி மொழியில் கடுமையாக விமர்சித்து பாஜகவின் அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ள நிலையில், பாஜகவுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் ஹிந்தி தெரியாது போடா என உதயநிதி ஸ்டாலின் மீள்பதிவு செய்து பதிலடி கொடுத்துள்ளார். தற்போது திமுக IT wing அணியினர் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோவில் கருவறையில் பாலராமர் சிலை இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த விழாவில் பங்கேற்க நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சியினருக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டிருந்தது. இந்த விழா குறித்து கடந்த வாரம் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ராமர் கோவில் திறப்புக்கு நாங்கள் எதிரி அல்ல, ஆனால் மசூதியை இடித்துவிட்டு கோவில் கட்டியதில் உடன்பாடில்லை என தெரிவித்திருந்தார். ஏற்கனவே கடந்த ஆண்டு சனாதனத்தை பற்றிய உதயநிதி ஸ்டாலினின் பேசிய கருத்துக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த நிலையில்தான் பாஜகவின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் உதயநிதி ஸ்டாலினின் புகைப்படத்தை பதிவிட்டு, இந்த அநியாயக்காரர்களை அடையாளம் காணுங்கள், ராமர் கோவிலை எதிர்த்து சனாதன தர்மத்தை அவமதிக்கிறார்கள் என ஹிந்தியில் பதிவிட்டிருந்தனர். பாஜகவின் இந்த பதிவுக்கு ஹிந்தி தெரியாது போடா என்ற வசனம் பொருந்திய டி ஷர்ட் அணிந்திருக்கும் தனது புகைப்படத்தை பதிவிட்டு உதயநிதி ஸ்டாலின் தக்க பதிலடி கொடுத்துள்ளார். தற்போது திமுக IT wing அணியினர் சமூக வலைதளத்தில் இதனை ட்ரெண்ட் செய்து வருகின்றனர்.